ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஆரி ஒர்க் சம்மந்தப்பட்ட ஒரு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ தான். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை இந்த மாதிரி ஒரு வீடியோ. ஏன்னா நான் நிறைய டைம் இந்த ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோ சர்ச் பண்ணியிருக்கேன், பட் எனக்கு கிடைச்சதே கிடையாது. பட் என்னென்னா நம்ம எப்போவுமே வந்து ஒரு டிசைன் நம்ம புதுசாக செய்ய போகிறோம், இல்லை ஒரு கஸ்டமர் நமக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன்று கஸ்டமர் வந்து நம்மளுக்கு சூஸ் பண்ணி அனுப்புவாங்க, அப்படி இல்லைன்னா நம்மளே கொஞ்சம் சூஸ் பண்ணி ரெடியாக வச்சுருப்போம், அதை அனுப்பி நம்ம வந்து ஆர்டர் எடுத்துக்குவோம். சில ஓல்டு டிசைன்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி மேக் பண்ணி வச்சதெல்லாம் ஒரு ஃபோல்டரில் போட்டு வச்சுட்டு அதையும் கஸ்டமருக்கு வந்து அனுப்புவோம். ஸோ இது எதுவுமே இல்லாமல் புதுசாக க்ரியேட்டிவாக நம்மளாக சிந்திச்சு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது சில பேர் வந்து டிராயிங் அவங்களா ஓனாக வரைஞ்சி செய்வாங்க, சில பேர் நெட்ல இருந்து எடுப்பாங்க. இப்போ நெட்ல இருந்து எடுக்கும்போது உங்களுக்கு பிரிண்ட் எதில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இப்போ ஒரு கையோட டிசைன் வந்து நீங்கள் நெட்ல இருந்து பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏ த்ரீ பேப்பரில் இந்த பக்கம் வர மாதிரி டிசைனை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ த்ரீ வந்து இப்படி இருக்கணும், ஓப்பன் பண்ணால் நல்ல பெரிய ஷீட்டு இப்படி இருக்கணும். இதில் டிசைன் வர மாதிரி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கை பேட்டர்னுக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி தான் உங்களுக்கு பேக் சைடுமே ஏ த்ரீ பேப்பரில் நீங்கள் வந்து டிசைனை பிரிண்ட் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நெட்டிலிருந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுக்கிற பிரிண்ட்ஸு, ஓகேவா? இப்போ நெட்ல இருந்து நீங்கள் டவுன்லோடே பண்ணல, நீங்கள் சொந்தமாக க்ரியேட் பண்ணுறீங்க, இல்லை நெட்ல இருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஏ த்ரீ பேப்பர் இல்லை, இல்லை நீங்கள் வெளியில் போய் பிரிண்ட் எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்களே மேனுவலாக வரைவீங்க, அந்த பிக்சரை பார்த்து நீங்களாக மேனுவலாக வரைகிறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓனாக ஒரு டிசைன் வரைகிறீங்க, ஓகேவா? ஸோ எனக்கு ரீசண்டாக நான் ஃபேஸ் பண்ண ஒரு டிஃபிகல்ட்டி, ஆனால் அதை இப்போ நானே வந்து யோசித்து என்னோடய ஓன் ஐடியாவில் நான் அதை வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ முக்கியமாக என்ன ஒரு விஷயம்னா, ஒரு சைடு வந்து நம்ம டிராயிங் வரைஞ்சிருவோம், இன்னொரு சைடு இதே டிராயிங்கை இந்த பக்கம் கொண்டு வரத்துக்கு நம்ம ட்ரேஸ் பேப்பர் யூஸ் பண்ணுவோம். ட்ரேஸ் பேப்பரை நாங்கள் மடித்து கை பேட்டர்னுக்கு டிசைன் பண்ணிவிட்டு வரைஞ்சி கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வரைஞ்சோனாலே இதை இந்த பக்கம் செய் பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த டிராயிங் தெரியும், வரைஞ்சிக்கலாம். என்கிட்ட வந்து ட்ரேஸ் பேப்பர் இல்லை, அது வாங்குறதுக்கு நான் கடைக்கு போகணும், எனக்கு அர்ஜென்ட்டாக நான் வரைஞ்சி ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ அதுக்கு டைம் இல்லை. அடுத்தது இன்னொரு ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேப்பரில் நம்ம வச்சு வரைகிற கார்பன் பேப்பர். இப்போ கார்பன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு பக்கம் வரையும் போது இந்த இடத்துல கார்பன் பேப்பரை வச்சு வரைஞ்சிட்டோம்னா இந்த சைடு அதே டிசைன் வந்துடும். ஸோ என்கிட்ட வந்து துணிக்கு வரைகிற கார்பன் தான் இருக்கே தவிர பேப்பரில் வரைகிற கார்பன் இல்லை. அப்போ நான் எப்படி இந்த டிசைனை இந்த பக்கம் கொண்டு வரலாம்? ஓகேவா? ஒரு ஐடியா வந்து நம்ம நல்லா டார்க்காக வரைஞ்சிட்டு அதை இந்த பக்கம் லைட்டாக அச்சு தெரியும், அதை வச்சு வரையலாம். ஆனால் இது ரொம்ப மைல்டாக ரொம்ப கஷ்டமான ஒரு ட்ராயிங்லாம் வந்து பேக் சைடில் நல்லா கிளியராக தெரியவே தெரியாது. அதுக்கு சூப்பராக ஒரு டிப்ஸ் வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன். உண்மையாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது டீச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம பேட்டர்ன் எப்படி போடுவோம் இந்த ஒரு கிளாத்தில் நான் மினியேச்சரில் தான் சொல்ல போகிறேன். இப்போ ஒரு துணி நீங்கள் வந்து எடுத்து ஒரு டிசைன் போடுறீங்கன்னா ஒன்று உங்களுக்கு இந்த சைடு வர மாதிரி பேக்கை போட்டுருவீங்க, ஃப்ரண்ட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் போட்டுட்டு கையை வந்து ஒன்று ஒரு ஸ்லீவ் இந்த சைடும் ஒரு ஸ்லீவ் அப்படியே ஆப்போசிட்டில் இங்கேயும் போடுவீங்க. ஓகேவா? ஒரு உங்களோட துணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடுவீங்க. அது நிறைய டைப்ஸில் நீங்கள் மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த சைடில் சில பேர் போடுவாங்க, இங்கே வந்து ஒரு கையும் இன்னொரு கையும் இப்படியும் வைப்பாங்க, இங்கே ஃப்ரண்ட் வச்சுக்குவாங்க. ஸோ ஒவ்வொரு டைப்பில் நீங்கள் போடலாம். பட் இப்போ இதில் இந்த மாதிரி விஷயம் கிடையாது, இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா ரஃப்பாக ஒரு ட்ராயிங் முதல்ல நான் வரைஞ்சிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சைடு தான் வரைகிறீங்க, இன்னொரு சைடு வரைகிறதுக்கு உங்களுக்கு கஷ்டம், வரைய வரல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது நான் சும்மா ரேண்டமாக வரைகிறேன், எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது, சும்மா ரேண்டமாக வரைகிறேன். ஸோ அவ்வளோதான், இப்படி ஒரு டிசைன் போட்டேன். ஒரு ஜஸ்ட்டு லோட்டஸ் மாதிரி, ஆனால் லோட்டஸ் கிடையாது, ஒரு ஃப்ளாரல் டிசைன் மாதிரி போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம கொடி ஷேப்புக்கு கொண்டு போகிறேன். ஓகே, இவ்வளோ தான் டிசைன். இது வந்து நான் சும்மா ரேண்டமாக இப்போ உங்கள்கிட்ட வீடியோவுக்கு சொல்கிறதுக்காக நான் வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த டிசைனை நான் இந்த சைடு கொண்டு வரணும்னா ஒன்று ட்ரேஸ் பேப்பர் இருக்கணும், இல்லை பேப்பர் கார்பன் இருக்கணும், இல்லை நல்லா வே அழுத்தி வரைஞ்சிட்டு அதை இந்த பக்கம் பார்க்கக்கூடிய மாதிரி பார்த்து பார்த்து வரையணும். அதெல்லாமே ரொம்ப கஷ்டம். என்கிட்ட இப்போ ரைட் now வந்து ட்ரேஸ் பேப்பரும் கிடையாது, என்கிட்ட வந்து கார்பன் பேப்பரும் கிடையாது, துணி கார்பன் மட்டும்தான் இருக்குது. இம்மீடியட்டாக நான் டிசைன் பண்ணி ஆகணும் அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக ஒரு ட்ரிக்ஸு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் பேக்குக்கும் செய்யலாம், கையுக்கும் செய்யலாம். பேக் பேட்டர்ன் ஃப்ரண்ட் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அதுக்குமே இப்போ நீங்கள் இந்த சைடு வரைஞ்சிட்டீங்க, இந்த சைடு வந்து உங்களுக்கு செய்ய போகிறீங்கனாலும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு நெட்டில் பிரிண்ட் எடுக்கும்போதே இந்த ஒரு சைடுக்கு தான் இருக்குது, இந்த சைடுக்கு இல்லவே இல்லைன்னா இன்னும் சிம்பிள். அழகாக நீங்கள் வந்து ஏ த்ரீ பேப்பரில் இதை எடுத்துகிட்டு இப்போ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. முக்கியமாக இப்போ இந்த கை இருக்குது இல்லையா, இந்த ஸ்லீவு நான் எங்கே டிசைன் பண்ண போகிறேன், இப்போ இந்த இடத்துல பண்ண போகிறேன்னா இல்லை இந்த இடத்துல பண்ண போகிறேன்னா அது உங்களோட துணியை பொறுத்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய கை ஸ்லீவ் வந்து இங்கே தான் வரப்போகுது, ஓகேவா? அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா துணியை அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பென்லேயே மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது, ஜஸ்ட்டு மினி எக்சர் தான், அதனால் நான் அப்படியே மார்க் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ இதில் தான் என்னோடய ஸ்லீவ் வரப்போகுது. இப்போ மெயினாக நான் என்ன செய்யணும்னா இந்த பேப்பர் இருக்குது, இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இதை ரெண்டாக வந்து இப்படி மடிச்சுக்கோங்க, ஓகேவா? கையோட அளவு தையலுக்கெல்லாம் இடம் விட்டுட்டு நீங்கள் எந்த இடத்துல போட போகிறீங்களோ அதை சென்டர் பார்த்து ரெண்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கட்டிங் இருக்குது இல்லையா, இது ஒன்று இருந்தால் போதும், ஒன்று தேவையில்லை. நீங்கள் கட் பண்ணுறதுனா கட் பண்ணிக்கோங்க, இல்லை இன்னொரு கைக்கு போடும்போது அளவு மார்க் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா கட் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ இப்படி வச்சுட்டு திருப்பி இப்படி மடிச்சிருக்கீங்க இல்லையா, அதில் உங்களோட சென்டர் இப்படி வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மெயினாக நீங்கள் என்ன செய்யணும்னா இதுக்கு கீழே ஒரு கார்பன் வைக்கணும், இந்த இடத்துல ஒரு கார்பன் வைக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியம், நீங்கள் இந்த கார்பன் வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கார்பனை வந்து இப்போ வைக்கலாம். ஸோ கார்பனை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். பெரிய கார்பன் இந்த வீடியோவுக்காகவே நான் கட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, மிஸ் பண்ணாதீங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கார்பனை இதில் வச்சிடுறேன், இன்னொரு கார்பனை துணிக்கு கீழே வச்சிடுறேன், ஓகேவா? ஸோ இதுக்கு கீழே நம்ம வந்து அப்படியே வச்சு வரைய போகிறோம். நம்ம வேணும்னா பின் பண்ணிக்கலாம் அசையாமல் இருக்கிறதுக்கு, சரியா? இப்போ உங்களுக்கு நோட் புக் ஏதாவது கீழே வைக்கணும்னா வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து தரையில் வச்சுருக்கிறனால சம்டைம் என்ன ஆகும், நம்மளோட வரையும் போது மண் ஏதாவது பட்டுச்சுன்னா உங்களுக்கு வரைய கம்ஃபர்டபுளாக இருக்காது இல்லையா? அதனால் இதை நம்ம வந்து இதை வந்து நம்ம ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வரைய முடியாது. இப்படி வரைகிறது தான் நம்மளுக்கு ஈஸி, ஓகேவா? ஜஸ்ட்டு இப்போ நான் எங்கே பண்ணியிருக்கேன் நல்லா பாருங்கள். துணி வந்து எந்த இடத்துல வருமோ அதை வந்து கரெக்டாக மடிச்சிட்டேன். கார்பன் நல்லா வெளியில் வர்ற அளவுக்கு வச்சுக்கிறேன், இந்த பக்கமும் வெளியில் வர அளவுக்கு நல்லா வச்சுக்கிறேன், சரியா? இப்போ இந்த பேப்பர் வைக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கோடு மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுதா? மடிப்பு கோடு, அதில் கரெக்டாக வைங்க, தள்ளி கிள்ளி வச்சிடாதீங்க. இப்படி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ பின் பண்ணணும், ஓகேவா? பின் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பின் பண்ணலைனாலும் ஒரு வரைய தர வரையும் போது லேசாக அசைஞ்சாலும் உங்களுக்கு டிசைன் சொதப்பிடும். அதே மாதிரி இந்த மடித்த கோடும் இந்த பேப்பரோட மடிப்பு கோடும் துணியோட மடிப்பு கோடும் ஈக்குவலாக இருக்கணும்.
ஓகேவா? பின் பண்ணிக்கோங்க. பட் இதுக்கு நான் பின் பண்ணல, ஏன்னா இது மினியேச்சர் தான். சரியா? நீங்கள் ஒரிஜினலில் செய்யும் போது பின் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே வரைங்க. பென்சில்லையே நீங்கள் வரையலாம். நான் இப்போ அப்படியே பேனாவில் வரைஞ்சிக்கிறேன். ஏன்னா இது நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது, உங்களுக்கு வீடியோவுக்காக இப்போ நான் செய்து காட்டுறது தான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பார்த்துருங்க. பின் பண்ணிங்கன்னா அசையாமல் இருக்கும், அதுக்காக தான் சொன்னேன். இது டிசைன் வந்து சும்மா ரேண்டமாக வரைஞ்சது. ஓகேவா? உங்களுக்கு பயமாக இருக்குது, ட்ரேஸ் ஆகிருக்குமா இல்லையான்னு ஒரு டவுட் இருக்குன்னா ரெண்டு தடவை வரைஞ்சிக்கோங்க. பெனில் மேக்ஸிமம் வரையாதீங்க, பென்சிலில் வரைங்க. பென்சிலில் வரைச்சிங்கன்னா தான் இதே பேப்பரை நீங்கள் இன்னொரு தடவை யூஸ் பண்ணிக்க முடியும். இதே பேனாவில் வரைஞ்சிங்கன்னா ஓட்டை விழுந்துடும், அப்போ இன்னொரு தடவை யூஸ் பண்ண முடியாது. ஓகே, வரைஞ்சிட்டேன். இப்போ இதை எடுக்கலாம். ஓகேவா? இந்த சைடு இந்த ட்ராயிங் வந்துருச்சு, இந்த சைடும் இந்த ட்ராயிங் வந்துருச்சு. இப்போ நம்மளோட ட்ரேசிங் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சைடும் நல்ல டா இது வந்து நல்ல டார்க்காக தெரியுது, ஏன்னா இதுக்கு மேலேயே கார்பன் வச்சு நான் வரைஞ்சேன். இந்த அடியில் வந்து ரொம்ப டார்க்கும் இல்லை, ரொம்ப லைட்டாகவும் இல்லை, நல்லாவே கிளியராக தெரியுது எனக்கு. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில, பட் வீடியோலேயும் நல்லா கிளியராக தான் தெரியுது. சரியா? ஸோ இப்படி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு லைட்டாக தெரியல அப்படின்னா நீங்கள் டெய்லரிங் சோக்கு இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி லேசாக தெரியுது பார்த்தீங்களா, அது மேலே நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கிறணும். நான் இப்போ பேனையில் உங்களுக்கு வீடியோவுக்காக தான் வரைஞ்சி காட்டுறேன். ஸோ நீங்கள் பேனை யூஸ் பண்ணாதீங்க, கம்பல்சரி நீங்கள் வந்து டெய்லரிங் சோக்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு லைன் தான் தெரியல, இதெல்லாம் நல்லா டார்க்காக தெரியுது, இதுவுமே டார்க்காக தெரியுது, பட் கிட்ட பார்க்கும்போது தெரியுது. சரியா? அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இதுக்காக ஒரு நாள் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் பிரிண்ட் எடுத்து செய்கிற பர்சன் சுத்தமாக உங்களுக்கு வரையவே தெரியாதுன்னா நீங்கள் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் பிரிண்ட் எடுத்து கார்பன் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுக்காமல் ரேண்டமாக வரைகிறவங்க இருப்பாங்க. ஒரு சைடு இப்போ நேரடியாக சில பேர் துணியில் கூட வரைவாங்க, நம்ம செய்கிற துணியில் கூட வரைவாங்க. ஆனால் அதில் என்ன மிஸ்டேக் ஆகும்னா, ஒரு சைடு நம்ம நல்லா அழகாக கரெக்டாக வரைஞ்சிருவோம், இன்னொரு சைடு வரையும் போது அதே மாதிரி இந்த பக்கம் நம்மளுக்கு வரவே வராது, நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சூப்பரான டிப்ஸு.
ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு வேணும்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.